ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Thiyanas entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் திருப்பரங்குன்றத்துக்கு தாங்க போய்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பௌர்ணமினால் கிரிவலத்துக்காண்டி போகிறோம். நாங்கள் காலையிலேயே போனோம். நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது மணி பார்த்திங்கன்னா இங்கேயே மணி 10 மணி, 10 10:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்பி போனோம். யார் யார் போனோம்னா, நானும் எங்கள் சித்தி, என் தங்கச்சி, இன்னொன்று எங்கள் அக்கா, அதாவது என்னுடைய ஃப்ரெண்டு, 4 பேர் தாங்க போனோம். ஒரு வழியாக நாங்களும் கோயிலை நெருங்கி வந்துட்டோங்க. இந்த பக்கம் என்ன பார்த்திங்கன்னா சாய்பாபா கோயிலுங்க. அதை தாண்டி தான் போய்கிட்டு இருக்கோம், வசந்த நகர் தாண்டி. பார்த்திங்கன்னா இப்போ திருப்பரங்குன்றத்துக்கிட்ட வந்துட்டோங்க. ஒரு வழியாக நாங்களும் இந்த பாருங்கள் திருப்பரங்குன்றம் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இந்த பாருங்கள், ஒரு வழியாக நாங்கள் திருப்பரங்குன்றத்துக்கு வந்துட்டோங்க. பார்த்தீங்களா திருப்பரங்குன்றம் கோபுர தரிசனத்தை பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் கிரிவலத்துக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. போகிற வழியில் ஒருத்தர் அழகாக ரோட்டில் வரைஞ்சிருந்தார் சிவனை. பார்க்கவே நல்லா இருந்துச்சுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இதாங்க நாங்கள் இப்போ கிரிவல பாதை போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த கிரிவல பாதையில் அப்படியே நாங்கள் நடந்து போய்கிட்டே இருந்தோங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மலைகள் அதை பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருந்துச்சு. நாங்கள் போனப்போ வந்து வெயில் இல்லை, நல்ல வேளை வெயில் இருக்குமேன்னு பயந்துகிட்டே போனோம். ஆனால் லேசாக சாரல் விழுந்துகிட்டே இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், ஆஞ்சநேயர் வேறு வரைஞ்சிருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். நடந்த களைப்பு தெரியல, ஏன்னா வெயில் இல்லாதனால எங்களுக்கு அது தெரியல. இது பார்த்திங்கன்னா அந்த மலை மேலே போகிறதுக்கு உண்டான பாதை. மேலே வந்து ஒரு மசூதி இருந்துச்சு. இந்த வழியாக தான் போவாங்க போல இருக்கு மேலே. நம்ம அவ்வளோ தூரம்லாம் நடக்க முடியாதுங்க, மலை மேலே ஏறுற அளவுக்குலாம் நம்மகிட்ட சத்து இல்லை. அதனால் நாங்கள் அப்படியே கிரிவல பாதையிலேயே நடந்து போயிட்டுருந்தோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் போய்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். ஏன்னா சாயந்தரம் பௌர்ணமி நைட்டும் கிரிவலம் போவாங்க. ஆனால் நாங்கள் நைட்டு வர முடியாதுன்ட்டு தான் நாங்கள் காலையில் வந்தோம். வந்தால் இங்கே பார்த்தா இங்கே நிறையா காலையில் நிறையா பேர் வந்துட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அவங்க ஃபுல்லாக கிரிவலத்தில் தான் நடந்து வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா பால் சுனை கண்ட சிவபெருமான் திருக்கோயில் இருந்துச்சு. என்ன விசேஷம்னா, நாங்கள் போன அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு தாங்க அன்னாபிஷேகம் சிவனுக்கு நடந்தனால இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு கூட்டம்னு பாருங்கள். நாங்கள் சரி ஒரே தான் அதையும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு உக்காந்துருந்தோங்க. மன திருப்தியாகவும் இருந்துச்சு. ஏன்னா சிவபெருமான் கோயிலுக்கு போகணுமேன்னு நினச்சோம். ஆனால் இங்கேயே நாங்கள் அந்த சிவபெருமானுடைய அன்னாபிஷேகத்தை பார்த்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்களும் பொறுமையாக நின்று சாமியை பார்த்தோம். இப்போ திரையை விளக்க போகிறாங்க. நீங்களும் சிவபெருமானை வணங்கிக்கோங்க.
செல்லுல தான் தெரியுது, நேர்ல தெரியல.
எதனாலும் பார்க்கலாம் இல்லையா?
பாருங்க பாருங்க.
இந்த இங்க பாருங்க, இந்த தெரியுது, இந்த தெரியுது, கரெக்டா பெரிய
போமா.
ம். ம். ஐயா சிவபெருமானுடைய அன்னாபிஷேகத்தையும் பார்த்துட்டு அவருக்கு தீப தூப ஆராதனைகள் நடந்துச்சு. திருப்தியாக நாங்களும் சிவபெருமானை வேண்டிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. ஒரு வழியாக கிரிவலத்தை முடித்து நாங்கள் முருகரை தரிசிக்கிறதுக்காண்டி கோயிலுக்குள்ளே போகிறோம். உள்ளே வந்து கரெக்டாக 1 மணிக்கு நட சாத்திடுவாங்கன்னு சொன்னாங்க. கரெக்டாக நாங்களும் உள்ளே போயிட்டோம். போயிட்டு இங்கே பாருங்கள், வரிசையில் நின்று நாங்களும் முருகனை தரிசனம் பண்ணிட்டோங்க. மன திருப்தியாக இருந்துச்சு. அதோட சாமியை கும்பிட்டு வெளியே வந்தோம். அப்படியே வரும்போது இந்த கடைகளில் பார்த்தோம். இங்கே பாருங்கள், அந்த பொம்மை அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு விளக்குகள், முருகன் வேல் எல்லாமே இருந்துச்சுங்க. அதெல்லாம் கண் குளிர நாங்களும் பார்த்துட்டு அப்படியே நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. ஒரு வழியாக கிரிவலத்தை இனிதே நிறைவு பெற்றது. மறக்காமல் Thiyanas entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.